Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான சேமியா கிச்சடி எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கடாயில் வந்து ஒரு பேக்கெட் சேமியா வந்து சேர்த்துருக்கேன். அந்த சேமியா வந்து வறுத்த சேமியா தான் இருந்தாலுமே ஒன் டைம் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். அதுக்கப்புறம் அதை வறுத்துட்டு நம்ம ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இது நாலுமே சேர்த்து நல்லா வந்து தாளிச்சுக்கோங்க. தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து வெங்காயத்துக்கு கூடயே சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வத வதங்கந்தும் ஒரு தக்காளி வந்து நான் போட்டுக்கிறேன், மீடியம் சைஸ் தக்காளி. அதை வந்து நீங்கள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கந்தும் பீன்ஸ், கேரட் இது ரெண்டுமே சேர்த்துட்டு மசாலா பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் இது மூணுமே நல்லா சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நல்லா கொதித்த பின்னாடி நம்ம எடு வறுத்து வச்ச சேமியாவை எடுத்து அதில் சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம் மூடி. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் டேஸ்ட்டான சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.